ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்க நூல் கண்டு பாருங்கள். எல்லாமே 3 கம்பெனி தான். ஆனால் வந்து ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறத பாருங்கள். இந்த ரெண்டுமே வந்து 3 கம்பெனி அப்படின்னு போட்டு தான் இருக்குது. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து ஆல்ரெடி வீட்டில் நான் வச்சுட்டு இருந்தது. இது பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குதுன்னு பாருங்கள். நூல் எவ்வளோ தின்னாக இருக்குது. இதே இன்னொரு நூல்கண்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த 4 நூல்கண்டுமே வந்து நான் எமர்ஜென்சிக்காக இங்கே பக்கத்தில் ஒரு கடையில் வாங்கினேன். அது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஸ்டிச் பண்ணவே முடியல இந்த நூலை போட்டு. மிஷினில் போட்டால் அந்தந்து போகுது. அது மட்டும் இல்லாமல் இது ஃபினிஷிங்கே இல்லாத மாதிரி இருக்குது. நூல்கண்டே ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் இருக்குது. நூல்கண்டு வந்து 130 மீட்டர் போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு 100 மீட்டர் கூட இருக்காது. ஏன்னா இந்த நூல்கண்டு வந்து அப்படியே பொந்து மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ லூஸாக இருந்துச்சு. நீங்கள் நூல்கண்டு வாங்கும்போது வந்து நூல்கண்டை கொஞ்சம் கையில் எடுத்து பார்த்து நூலை கொஞ்சம் பிரித்து பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். கீழே இருக்கிறது வந்து நான் ஆல்ரெடி வீட்டில் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. மேலே இருக்கிறனாலும் நான் இப்போ வாங்கிட்டு வந்தது. அந்த ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பாருங்கள். ஒன்று பாருங்கள் எப்படி முறுக்கு நூல் மாதிரி அவ்வளோ தின்னாக இருக்குது. இன்னொன்று பாருங்கள் 10ஆம் நம்பர் நூல் மாதிரி இருக்குது. 3 கம்பெனின்னு போட்டு ஒரு சில பக்கம் வந்து ஃப்ராட் பண்ணிடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பிராண்டுன்னு சொல்லி தான் நம்மளாம் வாங்குவோம். இது பிகினர்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கடையில் வாங்கும்போது கேட்டு வாங்குங்க. இல்லைன்னா நீங்களே எடுத்து கையில் எடுத்து பார்த்து வாங்குங்க. இதில் ஒரு லோகோ மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க 3ல். இதில் கீழே இருக்கிற 2ல் பாருங்கள் கோட்டுன்னு கொடுத்துருக்குது. மேலே இருக்கிறதுல வந்து ஷீட்டுன்னு கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைனா 3 கொடுத்துருக்குது மேலே இருக்கிறது. கீழே இருக்கிறது வந்து மேட் இன் இண்டியான் இருக்குது. அதனால் வந்து யார் நூல்கண்டு வாங்கினாலும் சரி ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.